ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து August 8, 2024. இன்றைக்கி Thursday. லஞ்சுக்கு என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோன்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ABC juice போட போகிறோம். இது வந்து நெல்லிக்காய், கேரட், பீட்ரூட். இது அப்படியே வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிக்க வேண்டியதுதான். இதோடு வந்து தேனும் சேர்த்துக்கலாம். இல்லை சின்ன பசங்கன்னா தேன் டேஸ்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதால் நான் கொஞ்சம் சர்க்கரை போட போகிறேன். கொஞ்சமாக தேன் விட்டுக்கலாம். பீட்ரூட் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய், அப்புறம் ஒரு கேரட். இது வந்து கொஞ்சம் சுகர் போட்டால் தான் பசங்க குடிக்கிறாங்க. அப்படியே பண்ணோம்னா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதால் கொஞ்சமாக சுகர் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படலைன்னா உங்களுக்கு வேணாம். அப்படியே தண்ணியை ஊற்றிட்டு அடிச்சுக்க வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், ABC juice போட்டாச்சு. நம்ம வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ரொம்ப திக்காக வேணும்னா அப்படியே குடிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ராவாக கொடுத்தா பசங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்க மாட்டேங்குது. அரைச்சிட்டு வந்து இந்த திப்பிலாம் இருக்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே திரும்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றினோம்னா இந்த அளவுக்கு வந்தது. இதை கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் குடிச்சிருவோம். இப்போ நம்ம இந்த இது வந்து நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதை வந்து நான் சூப்பராக வந்து ரெடி பண்ண போகிறேன். இந்த திப்பி வந்து அப்படியே கீழே போடாமல் கொஞ்சமாக வெங்காயம் போட்டு அப்படியே காய் மாதிரியும் செஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு இது நல்லா வதக்கிட்டு சர்க்கரையோ நாட்டு சர்க்கரை ஏதாவது போட்டு அப்படியே அல்வா மாதிரி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் பசங்களுக்கு. அந்த மாதிரியே தான் வந்து இப்போ அல்வா மாதிரி செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் பொரியல், அடுத்த ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று செய்ய போகிறேன். முதல்ல இதை முடிச்சுட்டு வந்துடுறேன். தாளி போட்டுடுறேன். கடுகு போட்டாச்சு. கொஞ்சமாக வந்து பூண்டு இடித்து போட்டிருக்கிறேன். வெங்காயம் வதங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இன்றைக்கி வந்து எல்லா ஐட்டமே வந்து நம்ம மண் பாத்திரத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். சாப்பாடு வந்து வடித்தாச்சு, வெண்டைக்காய் ஃப்ரை, அதுக்கப்புறம் ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் செய்ய போகிறேன். அதுவும் வந்து மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். சாப்பாடும் வந்து மண் பாத்திரத்தில் தான் வடிச்சிருக்கிறேன் இன்றைக்கி. பொரியல் மண் பாத்திரம், அதே மாதிரி இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டமும் வந்து மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி லஞ்ச் வந்து மண் பாத்திரம் ஸ்பெஷல். இதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து ராக் சால்ட் ஃப்ரெண்ட்ஸ், மிளகாப்பொடி, மஞ்சத்தூள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டோம்னா அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். அப்போ சூப்பராக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்துகிட்டு போய் கௌசியப்பா கிட்ட கொடுத்துட்டு எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம்.
என்ன ஜூஸ் அது?
இது வந்து ஏபிசி ஜூஸ்.
ஏபிசி.
எல்லாரும் தான் போட்டு குடிக்கிறாங்க, ஷைனிங்காக வர்றாங்க, நம்மளும் தான் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்லாம் இல்லை.
நான் கூட ஏதோ ஃப்ரூட் ஜூஸ், மாதுளை இதுன்னு நினைக்கிறேன், அந்த பொமிகிரானேட் ஜூஸ்ன்னு நினைச்சேன் பார்த்த உடனே.
இல்லை இல்லை,
ம்.
ஜூஸ் ஃப்ரூட் ஜூஸ் இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு முறை போட்டு நான் மட்டும் குடித்தேன்.
சூப்பராக இருக்குது. ஏபிசியில் என்னென்ன இருக்குது?
ஏபிசின்னா ஆப்பிள் போடலாம். நான் வந்து நெல்லிக்காய் போட்டேன்.
ம்.
நெல்லிக்காய் அப்புறமா கேரட், பீட்ரூட்டு போட்டேன்.
ம் ம். நல்லா இருக்கு. ஆனால் ஃப்ளேவர் தெரியுது. சூப்பராக இருக்கு.
பீட்ரூட்டு கொஞ்சம் தூக்கலாக தெரியும்.
ஆமாம், பீட்ரூட்டோட ஃப்ளேவர்.
இன்னொரு நாள் செய்யும்போது என்ன பண்ணோன்னா பீட்ரூட் அளவு கம்மியாக போட்டுட்டு கேரட்டு,
ம். கேரட்டும் தெரியுது. ஆ ஆ.
நெல்லிக்காய் 3 போட்டேங்க.
ம் ம்.
பீட்ரூட் கொஞ்சம் போட்டேன், ஒரு கேரட் போட்டேன்.
நெல்லிக்காவோட ஃப்ளேவர் இதில் மெர்ஜ் ஆகிடுச்சு, தெரியல.
அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது. இதோட இனிப்பு இந்த டேஸ்ட்டு தான் அதிகமாக தெரியுது.
ம். அது அது போய் ம். ம். கேரட்டும் பீட்ரூட்டும் தெரியும், நல்லா தெரியுது.
அதுக்கே லாஸ்ட் டைம் போட்டப்போ வந்து 2 நெல்லிக்காய் தான் போட்டேன். இந்த முறை 3 போட்டேன்.
ம் ம்.
கொஞ்சம் புளிப்பு தெரியட்டும், லெமன் மாதிரி இருக்கும்னு. ஆனால் அதுவும் கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது.
ஆனால் நெல்லிக்காய் அளவு நம்ம டைரெக்டாக அதை கண்டுபிடிக்க முடியல. ம்.
ஆமாம் ஆமாம்.
நெல்லிக்காய் நேரடியாக தெரியும். நான் வந்து இந்த ஷைனிங்காக வரணும், இந்த வயசில் ஷைனிங்காக வந்து என்ன பண்ண போகிறேன், அதனால் அதுக்காகலாம் இல்லை. நான் அதான் அனிமிக்காக இருக்கிறீங்கன்னு நாங்கள் அது ஹாஸ்பிட்டல் போனோம்.
சூப்பராக இருக்கு.
நாங்கள் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குதுன்னு, உடம்பு ஒரு மாதிரி ரொம்ப வீக்காக ஃபீல் ஆகுது எனக்கு, அதுக்காக போனோம். அனிமிக்காக இருக்கிறீங்க அப்படின்னு நிறைய ஃப்ரூட், இது கீரைங்க அந்த மாதிரிலாம் எடுத்துக்க சொன்னாங்க. சரி நம்ம இது வேணால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுனால தான் போட்டேன் நான். அதாலலாம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு பவுட்ரு அடித்தாலும் அடிக்கலனாலும் வீடியோ எடுக்கிறது தான். அந்த மாதிரி அப்படியே மேக்கப் ஃபுல் மேக்கப்பு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் ஆசையே கிடையாது நமக்கு. அதுக்குன்னு ஒரு வயசு இருக்குது, அதெல்லாம் நம்ம மேலே ஏறி வந்துட்டோம். அதெல்லாம் அப்படிலாம் இல்லை. வெளியே எங்கேயாச்சும் போனோம்னா அதுக்கேற்ற மாதிரி போவோம், அவ்வளோதான் தவிர வீட்டில் என்ன இருக்குது. நல்லா இருக்குதுல்ல?
சூப்பராக செம்மையாக இருக்கு. ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வேலையை பார்க்கலாம். நான் வந்து முன்னாடி சொல்லியிருப்பேன், மீஷோவில் நம்ம நிறைய பர்ச்சேஸ் பண்ணோம். நான் யூஸ் பண்ண பண்ண வந்து உங்களுக்கு எப்படி யூஸ் ஆகுதுன்றது நான் சொல்கிறேன்னு சொல்லி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம சாதம் வடிக்கிறது வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அது. சாப்பாடு வந்து வடிஞ்சிருச்சு. இது உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக வந்து நான் வச்சுருக்கிறேன் இந்த இடத்துல. சூப்பராக அழகாக உக்காந்துக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தட்டு வந்து இதில் வந்து அழகாக முட்டிட்டு சூப்பராக உட்காருது. நம்ம சின்ன கிண்ணங்கள்லாம் கூட வடிக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. நம்ம ஒரு பாத்திரம் வச்சு அதில் வடித்து அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது ஹேண்டில் பண்ணுறதும் வந்து ஈஸியாக தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. உண்மையாகவே நல்லா யூஸ் உள்ள பொருள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சூப்பராக இருக்குது. அடுத்தடுத்து நம்ம யூஸ் பண்ண பண்ண நான் என்னென்ன வாங்கணும்னு அதெல்லாம் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து மசாலா போட்டாச்சு. ஒரு சிலதெல்லாம் வந்து நானே வீட்லேயே அரைப்பேன். கறி மசாலா, அப்புறம் வந்து மட்டன் மசாலா, அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இது வந்து காலி ஆகிட்டுக்குது. ஏற்கனவே அரைச்சது ஸ்டோர் பண்ண டப்பாவில் அப்படியே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. சரி அதை போட வேணால், நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டுக்கலாம்னு வச்சுருக்கிறேன். இப்போ மசாலாலாம் வந்து அரைச்சி எல்லாம் ஃபில் பண்ணணும். இது வந்து மஞ்சத்தூள், தனியாத்தூள், காஷ்மீரி மிளகா பொடி, மிளகா பொடி வரையும் போட்டிருக்கிறேன். இந்த பக்கம் மிளகுத்தூள், இது வந்து காஃபி தூளுக்காக ஒன்று வச்சுக்கிட்டேன். எதில் போட்டாலுமே வந்து அந்த காஃபி தூள் பிசு பிசுன்னு ஆயிடுதா, சரி இதில் போட்டு பார்க்கலாம், ஃபுல்லாக வந்து நல்லா ஏர் டைட்டாக இருக்குமான்னு பார்க்கலான்றதுக்காக போட்டு வச்சுருக்கிறேன். நல்லா இருந்ததுன்னா அதுக்கு ஒரு பாட்டில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஸ்ப்ரே வந்து நான் யூஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நைட்டு நான் தோசை போடும்போது எடுக்கலை, மறந்துட்டேன். இன்றைக்கி நைட்டு சப்பாத்தியோ தோசையோ போடும்போது நான் உங்களுக்கு அதை ஸ்ப்ரே பண்ணி காட்டுறேன். நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நல்லா இருக்குது. தோசை போடும்போது உங்களுக்கு அந்த ஈவனாக போகிறத நான் காட்டுறேன்.
வெண்டைக்காய் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் முருவலாக எடுத்தால் நல்லாயிருக்குன்றதுனால அப்படியே வச்சுருக்கிறேன். அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். இன்றைக்கி ஸ்பெஷல் ஐட்டம்னு சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் புளிச்சக்கீரை கோங்குரா. ஆந்திரா ஸ்டைலில் வந்து கோங்குரா தொக்கு செய்ய போகிறேன். சட்னின்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம், துவையல் எதனாலும் சொல்லலாம். எப்படி பண்ண போகிறேன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். செம்மையாக இருக்கும். இது வந்து 10 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி இதுதான் செய்ய போகிறேன் நான். இதையும் வந்து நம்ம இன்றைக்கி மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து அலசியாச்சு. இது இந்த மாதிரி தண்ணி வடிக்கிறதுல போட்டுடலாம். நல்லா தண்ணி ட்ரை ஆகட்டும். நம்ம தொக்கு மாதிரி செய்கிறதுனால கெடாமல் இருக்கணும்னா தண்ணிலாம் விடக்கூடாது. அதால் நல்லா ட்ரை ஆகட்டுன்றதுனால இதில் போட்டுட்ருக்குறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம புளிச்சக்கீரையை வச்சு ஆந்திரா ஸ்பெஷல் தான் செய்ய போகிறோம். ஆந்திரா கோங்குரா சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம என்னெல்லாம் சேர்க்க போகிறோன்னா, அழகாக வந்து நல்லா கழுவி கொஞ்சம் நேரம் வடிகட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஈரம்லாம் நல்லா இறங்கிருச்சு. காஞ்ச மிளகா ஒரு 10 எடுத்து வச்சுருக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன், கடுகு ஒரு அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். தனியா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் அதுக்கு. பூண்டு வந்து நான் பாதி தாளிப்புக்கும் பாதி வந்து அரைக்கிறதுக்கும் போட போகிறேன். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து இதெல்லாம் வறுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இப்போ வந்து மிளகா வத்தல் அதெல்லாம் வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில இன்க்ரீடியன்ஸ்லாம் வறுக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம் கொஞ்சம். இப்போ வந்து கடுகு பொரியுது ஃப்ரெண்ட்ஸ். தனியா, அதுக்கப்புறம் வெந்தயம், சீரகம், காஞ்ச மிளகா. இந்த கடுகு வெந்தயம் அதெல்லாம் வந்து செம்ம ஃப்ளேவர் வரும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. அந்த ஊறுகாய் மாதிரி நமக்கு ஃபீல் ஆகணும் தான் கடுகு வெந்தயம்லாம் வறுத்து போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ வந்து வறுந்துருச்சு, எடுத்துடலாம். இதை தனியாக எடுத்து வந்து நம்ம பொடி செஞ்சுக்க போகிறோம். இப்போ வறுத்ததெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் ஆறிட்டே இருக்கட்டும். நம்ம கீரை அதுக்குள்ளே வந்து நம்ம வதக்கிடலாம். இது ஆறுனதும் பொடி பண்ணிக்க போகிறோம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதே கடாயில் இந்த கீரை வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கடைஞ்சோம்னா கீரை வந்து வேக வச்சு எடுத்துக்குவோம். நம்ம கடைஞ்சோம்னா இது நம்ம தொக்கு மாதிரி செய்கிறதுனால வந்து எண்ணெய் ஊற்றி அதிலே நம்ம வதக்குறோம்.
இதுக்கு தான் வந்து நான் பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். முதல்ல வந்து பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதை வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பூண்டு போட்டுக்கிறோம். பூண்டு போட்டுட்டு நல்லா அது பொரிய ஆரம்பிக்குது. இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். கீரை பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்ச நேரம் நான் வடியை விட்டுட்டேன் நான். இது வதங்க வதங்க குறைஞ்சிரும். நம்ம வதக்கிட்டு வதக்கிட்டு அப்படியே போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து வதக்கிடலாம். தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்க்கல நான். ஆயில் ஊற்றி அதிலே வந்து வதக்கிட்டு இருக்கிறேன். நல்லா வதக்கிட்டு நம்ம அடுத்தது என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீரையோடு சேர்த்துட்டோம்னா நல்லா வந்து வதங்கிரும். புளிப்புன்றதுனால வந்து உப்பு கண்டிப்பாக அதிகமாக தேவைப்படும். தொக்கு மாதிரி நம்ம கெடாமல் இருக்கிறதுக்கும் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்தி போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து ஒரு மாதிரி நல்லா மைய ஆயிரும். அது வரையும் வதக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து வதங்கிருச்சு. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு வந்து புளி போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் நான் போட்ட புளியே. இதிலே வந்து சூடுலேயே போட்டோம்னா நல்லா ஊறிடுன்றதுனால போட்டு வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மசாலா வறுத்ததெல்லாம் அரைச்சிக்கிட்டேன், மிளகா இதெல்லாம். இதை வந்து இதோட சேர்த்து மிக்சிலையும் ஒரு அடி அடிச்சுக்கலாம், இல்லை நம்ம மத்தில் இதை அதில் போட்டு மத்துலேயும் கடைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படினாலும் பண்ணலாம் இந்த ஸ்டெப்பு. நல்லா வந்து பாருங்கள், கீரை நல்லா குழைய வெந்துருச்சு. தண்ணிலாம் போடாமல் அப்படியே எண்ணெயிலேயே வதக்கியாச்சு. இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி போட்டுக்கிட்டேன். இதோட இந்த மசாலாவை சேர்த்துடலாம். ரொம்ப மைய வேணும்னா மிக்சியில் இந்த கீரையை எடுத்து அப்படியே இந்த மசாலாவோட ஒரு அடி அடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உப்பு எல்லாமே போட்டாச்சு. அப்படியே கடைஞ்சிக்கலாம். நம்ம வீட்டில் வந்து கல் பதிச்ச அந்த சட்டியும் இருக்குது, கடையிற சட்டியும் இருக்குது, அதுலேயும் கடைஞ்சிக்கலாம். இதிலே எடுத்துக்கிறேன் நான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு இப்போ வந்து தாளி போட போகிறோம். பூண்டு இடித்து வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலையும் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக இருந்தது, அதெல்லாம் கழுவி கட் பண்ணிட்டேன். இது நம்ம தொக்கு மாதிரி பண்ணுறதுனால கொஞ்சம் நான் வதக்கும் போதே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினேன். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா கெடாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். கடுகு, கொஞ்சமாக சீரகம், பெருங்காயம். பெருங்காயம் வந்து நம்ம கட்டி பெருங்காயமாக இருந்தால் மிளகா வதக்கும் போதே வதக்கியிருக்கலாம். பூண்டு அப்புறம் வந்து கருவேப்பிலை. கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா நம்ம மிளகா வறுக்கிறோம் பாருங்கள், அதிலே போட்டுக்கோங்க. நான் பவுட்ருன்றதுனால தாளிப்பில் போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா தொக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கௌசிப்பாவை டேஸ்ட் பண்ண சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்லெண்ணெய் ஒரு பாதி அளவுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வறுக்கிறது கடலெண்ணெய் யூஸ் பண்ணிட்டேன். தாளிப்பு வந்து நல்லெண்ணெய் போட்டுக்கிட்டேன் நான். ஏன்னா வந்து நிறைய எண்ணெய் இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். அதெல்லாம் நான் பாதி கடலெண்ணெய் பாதி நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். நீங்கள் மொத்தமாக நல்லெண்ணெயில் கூட செய்யலாம். கெடக்கூடாதுன்றதுனால நம்ம கொஞ்சம் ஆயில் போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் கெடாது. இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி பூசாம் பிடிச்சிரும், காலம் பிடிச்சிரும். அதெல்லாம் வந்து பண்ணியிருக்கிறேன். வெண்டைக்காய் பொரியல், கோங்குரா தொக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாருக்கு எங்கள் வீட்டில் பிடிக்கும்னா இந்த கோங்குரா ஐட்டம் வந்து கௌசியப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே பிடிக்கும். அப்பா விட அம்மாவுக்கு செம்மையாக பிடிக்கும். எங்கள் அக்காவுக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் பிடிக்காது. அந்த புளிப்பால் எனக்கு பிடிக்காது. பொதுவாகவே புளிப்பு ஐட்டம் தான் கொஞ்சம் எனக்கு பிடிக்கிறது இல்லை, அதால் பிடிக்காது. இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிடுவேன். சுத்தமாக பிடிக்காதுன்ற மாதிரி இல்லை, கொஞ்சமாக சாப்பிடுவேன். அந்த ஊறுகாய் மாதிரி தொட்டுக்குவேன். ஆனால் வந்து கௌசி அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவர் எப்போ பார்த்தாலும் வாங்கிட்டு வரேன் செய்யறியான்னு, நானே நைஸாக கம்முன்னு இருப்பேன். சரி இவ செய்ய மாட்டா, அது காஞ்சி ஏன் வீணாக போகிறதுன்னு கம்முன்னு இருப்பார். முந்தா நாள் சொல்லவே இல்லை, வாங்கிட்டு வந்து போட்டார். எப்படினாலும் செய்யாதே போயிடுவான்னு. சரி நம்ம இன்னும் வந்து மரியாதைக்கு எடுத்துக்கூடாதுன்றதுனால செஞ்சுட்டேன் நான். சரி செய்யவே செய்கிறோம், கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சோம்னா, ஏன்னா வந்து இது வந்து செலவாகாதுன்றதுனால தான் நான் தொக்கு மாதிரி செஞ்சுட்டேன். நானும் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். அம்மாவுக்கு கொஞ்சம் பாட்டிலில் போட்டு கொடுத்தோம்னா அவங்க வச்சு சாப்பிடுவாங்க. கௌசி அப்பாவுக்கும் பாட்டில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன், வேணும்னும் போது எடுத்துக்கங்க அப்படின்னு. அதில் தான் நான் தொக்கு மாதிரி செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம கௌசி அப்பாக்கிட்ட போகலாம்.
இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து கோங்கரா துவையல இது என்னது கோங்கரா தொக்கு வந்து பண்ணியிருக்காங்க.
ஆந்திரா தொக்கு, ஆந்திரா கோங்குரா தொக்கு.
ஆந்திரா ஸ்டைலில் கோங்குரா தொக்கு பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்கிறத பார்க்கலாம்.
செம்மையாக இருக்குது. பார்க்கும்போதே என் நாக்கில் எச்சில் வருது.
ஊறும் ஊறும். அது எதுக்கு தான் அந்த அந்த புளிச்சக்கீரைக்கு வீங்கி போயிடுவாங்களோ ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பருங்க, சூப்பர் சூப்பர். அதாவது நான் சின்ன வயசில் வந்து எங்கள் வீட்டில் செய்வாங்க.
ஐயோ வேணாம், இந்த பாட்டு வருஷ கணக்காக கேட்டுட்ருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அது அப்படியே
நீங்களும் அதுக்கப்புறம் அழுவீங்க. ஒரு முறை வேணா இன்ட்ரெஸ்டாக கேட்கலாம்.
அப்படியே இருக்குது, அதே டேஸ்ட் அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட சேஞ்ச் இல்லை.
ஓ அப்படி சொல்ல வரீங்களா? நானும் நீங்கள் ஒரு கதை சொல்லுவீங்களே அப்படின்னு நினச்சிட்டேன்.
இல்லை இல்லை,
ஒரு கதை சொல்லுவார், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நாள் சொல்கிறோன்னா.
சூப்பர், செம்மையாக இருக்குது கைஸ், நிஜமாவே செம்ம சூப்பர், நிஜமாவே சூப்பராக இருக்குது.
காரம் உப்பு இல்லை பரவாயில்லைங்க. எனக்கு காரம் தான் புது மிளகாவா ரொம்ப காரமாயிடுமோன்னு கொஞ்சம் பயமாக இருந்தது.
ம்
அதுக்கு தான் கொஞ்சம் கம்மியாகவே நம்ம ஆந்திரா மாதிரிலாம் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
அதுவும் பார்த்தீங்கன்னா
இதுக்கே வந்து பிச்சுக்கும் பின்னாடி.
அதுவும் அந்த வெண்டைக்காவோட காம்பினேஷன் சூப்பர்.
இதுவும் குழ குழ அதுவும் குழ குழ கடவுளே. புளிச்சக்கீரை எப்படி ரொம்ப பிடிக்குமோ அதே மாதிரி வெண்டைக்காவும் ரொம்ப பிடிக்கும் இவருக்கு.
சூப்பராக இருக்கு. ஆமாம், வெண்டைக்காவும் ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் அதெல்லாம் விளைச்சாங்கன்னு அப்படி கதை எடுப்பார். அதை நான் ஞாபகப்படுத்தக்கூடாது.
நானும் சொல்லவே இல்லை அதை.
அவங்களுக்கு அடிக்காது, அவங்களுக்கு இன்னும் தெரியாது. வருஷக்கணக்காக கேட்டுட்ருக்குறோம். நாங்கள் தான் மயக்கம் போட்டு வீந்துருவோம்.
இவங்களுக்கெல்லாம் போர் அடிச்சிடும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எத்தனை பேருக்கு உங்களுக்கு அந்த கோங்குரா துவையல் பிடிக்குன்றதை கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்ல காரசாரம் விரும்புகிறவங்க இன்னும் கூட ஒரு 4 மிளகா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டேஸ்ட் பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. நிஜமாகவே சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லை. சரி, எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது சின்ன வயசில்.
விடுற மாதிரி இல்லை பாருங்கள். சைடு சதடி சாக்கில் போ சொல்லலை சொல்லலை.
வேறு எதுவும் நான் சொல்லவே இல்லை,
நான் அவங்க ரஜினி செந்தில் ஜோக்கு மாதிரி இருக்குது. நான் சொல்லலை சொல்லலைன்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
இவங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய முறை சொல்லிட்டேன். அதனால் திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி அது போர் அடிச்சு போயிடும்.
இன்னொரு நாளைக்கு சொல்லுங்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வீட்டில் வந்து இப்போ அது வயல் வச்சுருந்தவங்க விளைச்சல் இதெல்லாம் போடுவாங்க. இந்த புளிச்சக்கீரை, இந்த வெண்டைக்காய் இதெல்லாம் நிறைய போடுவாங்கல்ல, அது நிறைய யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க அவங்க அம்மா.
ஆமாம், எல்லாமே இருக்கும்.
அதை தான் சொல்கிறாரு அவர்.
ஆமாம்,
நிறைய சின்ன வயசில் சாப்பிட்டோம் ஃப்ரீக்வெண்ட்டாக, அப்போ பிடிக்கல,
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா தினமும் சாப்பிட முடியாதுல்ல.
அப்போ பிடிக்கல, இப்போ பிடிக்குது செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிற அப்படிம்பாரு.
ஆனால் இப்போ ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. கண்ணில் சிக்கிறது ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. அதை பார்க்கும்போது ஆமாம் ஆமாம், அதான் நிஜம்.
கீரை கிடைக்க மாட்டேங்குது. அதுதானேங்க உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஸ். கீரை புளிச்சக்கீரை வந்து சிக்க மாட்டேங்குது.
ம் ரொம்ப ரேர்.
வெளியே எடுத்துகிட்டு வரவங்க கூட எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிறாங்க. மற்ற கீரைங்க தான் இருக்குது.
அதுவும் வந்து நான் இதை வந்து இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை பிடிச்சாங்க. ஒரு சைக்கிளில் ஒரு ஒரு பெரியவர் வந்து ஓட்டிகிட்டு இந்த எடுத்துகிட்டு வந்திருந்தார்.
ஓ ம் ம்
அங்கேயே வண்டியில் அங்கேயே ஸ்பாட்லேயே அவரை நிறுத்தி, கடைங்களில் அது கண்டிப்பாக கிடைக்காது.
கடையிலையும் இருக்க மாட்டேங்குது. அதே இவர் ஏதாவது கண்ணில் தென்பட்டால் உடனே வாங்கிட்டு வந்துடுறாரு.
ம்
நானே சொல்கிறது எனக்கு எனக்கு பிடிக்கலனா கூட பரவாயில்லங்க, நீங்கள் வாங்கிட்டு வாங்க செய்வேன்னுவேன்.
டக்குன்னு வாங்கி 2 கட்டு வாங்கிட்டு ஆமாம்
2 கட்டு வாங்கிட்டு வந்தார். ஆனால் ஓரளவுக்கு சின்ன சின்னதாக தான் இருந்தது.
ஆமாம்,
கிள்னோம்னா நிறைய வந்துருச்சு. அதால் தான் இது நம்ம கடைஞ்சோம்னா வேஸ்ட்டாக போய்டும்னு தெரிஞ்சு போச்சு. அதால் தான் நான் தொக்கு மாதிரி செஞ்சிட்டோன்னா பாட்டிலில் போட்டேன்னா ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு சாப்பிடுவார். அதால் தான் இப்படி செஞ்சுட்டேன்.
செம்ம சூப்பருங்க நிஜமா.
நான் 10 நாள் இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
அதுவும் இல்லாமல் வந்து
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அழகாக வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இன்னும் ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு உங்களுக்கு வருங்க.
ம் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.